வணக்கங்க. உங்கள் விவசாயி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா திஷ்டி பூசணி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா திஷ்டி பூசணி, அதோட வே வேற பேர் பார்த்தீங்கன்னா சாம்பல் பூசணி, நீர் பூசணி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இதை வந்து இப்போ விவசாயம் பண்ணியிருக்கிறோம். இது எப்படி விவசாயம் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு ஒவ்வொரு வரிசைக்கும் விதை வந்து ரெண்டு அடிக்கு ஒன்று போடணுங்க. இதோட அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு அடியிலிருந்து பன்னெண்டு அடி வரைக்கும் விடலாம். ஏன்னா இதோட கொடி வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடி இருபது அடி நீண்டுக்கிட்டே போகும். அதனால நம்ம வந்து அகலம் வந்து எட்டு அடி டு பதினஞ்சு அடி வரைக்கும் நம்ம போடலாம். இது அந்த சாரிக்கு சாரி பார்த்தீங்கன்னா ரெண்டு அடிக்கு ஒரு செடி, ரெண்டு அடிக்கு ஒரு செடி நம்ம ஊனிட்டு போகலாங்க. இதோட விதை தேர்வுன்னு பார்த்தீங்கன்னா நிறையா ரகம் இருக்குது. மைக்கோல் இருக்குது, சுகுணான்ட்டு ஒரு வெரைட்டி இருக்குது, சீமா சூப்பர்னு ஒரு வெரைட்டி இருக்குது, இது போக கலா சீட்ஸில் இருக்குது, இது போக நாம்தாரி சீட்ஸில் இருக்குது. நம்மளோட ஏரியாவில் பெஸ்ட்டு வெரைட்டி, இந்த வெரைட்டி வந்து நம்ம மார்க்கெட்டுக்கு சேல்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப சுகுணா அப்படிங்கிற வெரைட்டி தான் நல்லா ஆப்பிள் ஷேஃபில் நல்லா ரவுண்டாக இருக்குங்க. ஸோ அந்த காய் தான் விரும்பி மக்கள் வாங்குவாங்க. திஷ்டிக்காக. திஷ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா காய் எடுத்து இப்படி வச்சாங்கன்னா நல்லா உட்காரணும், உட்கார்ந்தப்ப ரவுண்டாக இருக்கணும். ஸோ காய் திஷ்டிக்கு உடைக்கிறப்ப காயே நல்லா ரவுண்டாக அழகாக இருந்தால் தான் அந்த காயை எடுப்பாங்க. கொஞ்சோண்டு ஒரு சைடு, ஏன்னா மண்ணில் இப்படி காய் உட்கார்றப்ப மண்ணில் ஒன் சைடு வந்து காய் ஒடுங்கிருந்து அப்படின்னா அந்த காய் ஆகாது, நம்ம காட்டிலே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால நமக்கு அந்த திஷ்டி பூசணி அப்படிங்கிறது நல்லா அழகா ரவுண்டா இருக்கிறப்ப தான் நமக்கு வந்து மார்க்கெட்ல ஓடுங்க. ஓ அப்படிங்கிறப்ப என்ன ரகம் தேர்வு பண்ணலாம் அப்படின்னா இந்த சுகுணா அப்படிங்கிற ரகத்தை தேர்வு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்தது மைக்கோ, நாம்தாரி சீட்ஸ் இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ நான் எங்களோட இந்த நாமக்கல் சரௌண்டிங்கில் உள்ள மார்க்கெட்ல இதுக்கு அடுத்தது தான் மற்ற வெரைட்டின்னு வச்சுங்களேன். இதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். வெரைட்டி நம்ம பார்த்தாச்சு. இதோட எ எத்தனை அடிக்கு ஒன்று போடணும் அப்படின்னு பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிப் இரிகேஷன் பண்ணிக்கலாம். பாத்தி வாக்கியா பாத்தி ரெய்னோஸ் நம்ம என்ன மெத்தேடில் வேணுமாலும் நம்ம போட்டுக்கலாம். ஸோ ஒரு ஏக்கராவுக்கு நாலு டு அஞ்சு பாக்கெட். ஒரு பாக்கெட்ல வந்து விதை பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது இருக்கும். நாலு டு அஞ்சு பாக்கெட் போதுமானது. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயலில் எப்படி கொடி படர்ந்துருக்குதோ ஸோ இதே மாதிரியே படர்ந்துருக்கும். இது வந்து ஒரு அறுபது நாள் செடி, இன்னொரு ஐம்பது நாள் இருக்கும். காடே நல்லா பார்த்தீங்கன்னா புத புதராயிரும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நம்ம எப்படி விடணும் அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அல்லது டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அப்பதான் வந்து இது, ஏன்னா நீர் பூசணிக்காய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீர்ல தான், நம்ம தண்ணியில தான் இந்த செடியே வளரும். உங்களுக்கு தண்ணி விட விட தான் உங்களுக்கு கொழுந்து வந்துகிட்டே இருக்கும். அதனால கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி டெய்லி விட்டாகணும். நல்லா வெயில் காலமாக இருந்தால் டெய்லி விடணும், மழை காலமாக இருந்தால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த மாதிரி நம்ம ஒரு டைம் ரெண்டு டைம் மாற்றி மாற்றி விட்டுக்கலாம். ரெயினோஸ், பாத்தி, ட்ரிப்பு எப்படி வேணுமாலும் நம்ம பண்ணிக்கலாம். பாத்தியில் விடுறப்ப மட்டும் கொஞ்சம் ஒரு மூணு நாளைக்கு ஒருக்கா நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா ஈரம் அதிகமாக தண்ணி அதிகமாக போகிறனால உங்களுக்கு பாத்தியில் வந்து ஒரு மூணு நாளைக்கு ஒருக்கா பண்ணிக்கலாம். ட்ரிப்பு, ரெயினோஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லியும் கூட நம்ம எடுத்து விடுறது பெட்டராக இருக்கும். ஸோ நீர் பூசணிக்காய் அப்படிங்கிறனால தண்ணி சத்து அதிகம் தேவை அப்படிங்கிறனால தண்ணி அதிகமாக வரும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து மருந்து. ஸோ மருந்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த நீர் பூசணிக்காவில் மெயினான ஒரு இது ஒன்று வந்து குளவி கொத்தும். அந்த காய் சிறு பிஞ்சா வரப்ப குளவி கொத்தும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வைரஸ் அட்டாக் வந்து அதிகமாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பிரச்சனை. இந்த தலை வந்து கொழுந்து தளவுல வந்து பேன், செம்பேன், இந்த மாதிரி கரும்பேன், வெள்ளைப்பேன் இந்த மாதிரி இருக்கிறப்ப என்ன ஆகுன்னா உங்களுக்கு அந்த கொழுந்து வந்து உங்களுக்கு நீண்டு போகாது, ஸ்பீடாக போகாது, அப்படியே செடி குருவி நிற்கும். ஸோ இந்த மாதிரி சமயத்தில் அந்த பேனை வந்து நம்ம நம்ம க்ளோஸ் பண்ணணும். ஸோ அந்த பேனை அழிக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேனை அழிச்சிட்டாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த வைரஸுங்கிறது கம்ப்ளைண்ட், மஞ்சள் வைரஸ், எல்லோ மொசைக் வைரஸ் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் உங்களுக்கு வராது. ஸோ அதை நம்ம வந்து கூர்ந்து கவனிக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த குளவி காயில வந்து சின்ன ஓட்டை, எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா புடலங்காய், பா பாவக்காய், பீக்கங்காய் போட்டவங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு சின்ன ஓட்டை போட்டால் அந்த காய் அழுகி உள்ள புழு பிடிச்சும். இதுக்கும் அதே மாதிரி தான் நீர் பூசணிக்காவுக்கும் ஒரு சின்ன ஓட்டை போட்டுச்சு அப்படின்னா அந்த காய் ஆகாதுங்க. உங்களுக்கு ஒரு நூறு பிஞ்சு இருக்குதுன்னா நீங்கள் ம மருந்து ஸ்ப்ரே பண்ணாத விட்டிங்கன்னா ஒரு ஐம்பது பிஞ்சு அறுபது பிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த குளவி வந்து ஓட்டை போட்டுரும். ஈல்டே டோட்டலாக உங்களுக்கு வந்து ஸ்பாயில் ஆகும். அது இயற்கையாக நீங்கள் எப்படி அந்த வண்டை வந்து அந்த குளவி வந்து நம்ம இயற்கை மெத்தடில் பண்ணணுமோ அந்த இயற்கை மெத்தட்லேயும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இல்லை செயற்கையாக பண்ணணுன்னாலும் நீங்கள் ஆர்கானிக்கில் பண்ணாலும் பண்ணிக்கோங்க, செயற்கையாக பண்ணாலும் பண்ணிக்கோங்க. அது உங்களோட அவங்க எங்களோட விருப்பம். அது இல்லை உங்களுக்கு சந்தேகம்னாலும் எனக்கு கூப்பிடுங்க, அதை எப்படி பண்ணணுமோ நான் பண்ணிக்கிறேன். கம்பல்சரி பூ எடுத்து பிஞ்சு வர சமயத்தில் குளவி கண்டிப்பாக வருங்க. அந்த குளவி கம்பல்சரி நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணி ஆகணும். இல்லை அப்படின்னா இவ்வளோ நாளாக செடி நம்ம கொண்டு வந்து எந்த பிரயோஜனமும் இல்லாத போயிடும். இதுதான் வந்து நம்ம செடிக்கு வந்து நோய் நோய் அப்படின்னாவே உங்களுக்கு இதுதான். மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு வண்டு, பேன் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம அழகாக வந்து நம்ம இயற்கை முறையிலையோ நம்ம அழகாக கண்ட்ரோல் பண்ணிடலாம், செயற்கை முறையில் கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதுக்கு உண்டான நம்ம வந்து கவர்மெண்ட்ல நிறைய அந்த மஞ்சள் டை கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வச்சு நம்ம வந்து அழகாக கண்ட்ரோல் பண்ணிடலாங்க. ஸோ இது நோய் அப்படிங்கிறது வந்து இவ்வளோதான் இருக்கும். மற்றபடிக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காய் வந்து எப்போ அறுக்கணும் அப்படின்ட்டு வந்து சில பேர்த்துக்கு டவுட்டாக இருக்கும். இப்போ நான் கூட ஃபஸ்ட் டைம் போடுறப்ப என்ன நினச்சேன்னா, நீர் பூசணிக்காய் வந்து நல்லா பெருங்க பெரிய காயாக இருக்கும், அஞ்சு கிலோ ஆறு கிலோ எட்டு கிலோ சைஸ் வரும், பத்து கிலோ சைஸ் வரும். நீங்கள் விட்டுட்டீங்கன்னா பத்து கிலோ வந்துடும். இந்த சைஸ் வர்றப்ப நமக்கு என்னன்னா நமக்கு வந்து அதிக டன்னேஜ் வரும். நம்ம வந்து ஈஸியாக வந்து ஒரு ஏக்கராவுக்கு ஒரு பத்து டன் இருபது டன் எடுத்துட்டா வாங்கிக்குவாங்க, நமக்கு அமௌண்ட்டு சேர்த்து வரும் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து காய் விட்டுருவோம். நம்மளுடைய சுற்று வட்டாரத்த மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ சைஸ் தான் அதிக விரும்பி எடுப்பாங்க. இப்போ ஒரு ஒரு வீட்டு பர்பஸ்க்கு எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சைஸ் இருந்தால் போதுங்க. இப்போ இதுக்கு ஜூஸ்க்கு எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஜூஸ்க்கு ஒரு கிலோ காய் இருந்தால் ஒரு வீட்டில் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் சாப்பிடுவாங்க. ஒரு காய் போட்டாங்கன்னா ரெண்டு ஜூஸ் போடலாங்க. ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சைஸ் போட்டாவே ரெண்டு ஜூஸ் போடலாம். ஸோ அப்படிங்கிறப்ப அந்த ஒரு கிலோ சைஸ் தான் அதிகம் ஓடும், ஒன்றரை கிலோ சைஸ் தான் அதிகம் ஓடும் உங்களுக்கு. நாலு கிலோ சைஸ் எங்கே ஓடும் அப்படின்னா ஒரு கல்யாணத்தன்னைக்கு சீசனு, உங்களுக்கு வீடு யோசனை, கிரக பிரவேசம் அந்த மாதிரி நாளில் பார்த்தீங்கன்னா உடைக்கிறதுக்கு நாலு ச- ரெண்டு சைடு வெட்டி போடுறதுக்கு தான் உங்களுக்கு நாலு கிலோ அஞ்சு கிலோ சைஸு உங்களுக்கு வந்து ஓடும். வீட்டில் கட்டுறதுக்கு, வீட்டு முன்னாடி கட்டியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் உங்களுக்கு வந்து அஞ்சு கிலோ சைஸ் ஆறு கிலோ சைஸ் போகும். நம்மளோட மார்க்கெட்டில் போகணும் அப்படின்னா ஒன்று டு ஒன்றரை ரெண்டு, அதிகபட்சம் ரெண்டு கிலோவில் நம்ம வந்து அறுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து மார்க்கெட்டில் நல்ல ஒரு மார்க்கெட் இருக்குதுங்க. நீங்கள் காய் சைஸ் அதிகமாக அதிகமாக ரேட்டு குறைஞ்சிக்கிட்டே போகும் உங்களுக்கு. நான் அஞ்சு கிலோ சைஸில் இருக்குது, காடு ஃபுல்லாகவே அஞ்சு கிலோ சைஸில் இருக்குதுன்னா அன்றைக்கி வந்து பத்து ரூபா போகுதுன்னா நம்மகிட்ட அஞ்சு ரூபாய்க்கு தான் கேட்பாங்க. இதே நீங்கள் ஒரு கிலோ சைஸ் ஒன்றரை கிலோ சைஸில் இருக்குதுன்னா மார்க்கெட்லேயே பத்து ரூபா போகுதுன்னா நம்மகிட்ட ஒரு ஏழு ரூபா ஆறு ரூபா ஆறு ரூபா ஏழு ரூபா ரேட்டுக்கு நமக்கு வந்து எடுத்து ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா கூடுதலாக கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த காயை நீங்கள் ஒன்ஸ் அறுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்த பிஞ்சு வந்துடும். இப்போ நீங்கள் அதே ரெண்டு அஞ்சு கிலோ சைஸில் விட்டுட்டீங்கன்னா அந்த மொத்தம் ஒரு செடியோட சத்து பூராமே செடி பெருசாக பெருசாக காய் பெருசாக பெருசாக அந்த சத்து அதிகமாக இழுக்கும். உங்களுக்கு அடுத்த பிஞ்சே வராது. அப்படியே பிஞ்சு வந்தாலும் அதோட ஷேப் மாறி போயிருக்கும், கோணக்காயா வரும், இல்லை அப்படின்னா ஏதாவது நோய் விழுந்துடும், அந்த சைஸ் மாறி போயிடுங்க. ரெண்டு கிலோ சைஸில் வர வர ஒன்றரை கிலோ சைஸில் வர வர அறுத்துக்கிட்டே இருந்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாளைக்கு காய் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும், நீங்கள் அறுத்துக்கிட்டே இருக்கலாம். பதினஞ்சு டன் எடுக்கிற இடத்துல முப்பது டன் எடுக்கலாம். ஸோ இதுதான் அதோட சிறப்பு. நம்ம வந்து இந்த காயை வந்து ப பர்ஃபெக்டான டைமில் நம்ம வந்து அறுக்கணுங்க. அடுத்த விஷயம் என்னன்னா, இதோட முழு வாழ்நாள் பார்த்தீங்கன்னா அறுபது நாள்ல உங்களுக்கு வந்து பிஞ்சு வந்துடும். இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபது நாள் ஆயிடுச்சு, இப்போ வந்து பிஞ்சு ஸ்டார்டிங் ஆயிடுச்சுங்கன்னா இதுலேருந்து பார்த்தீங்கன்னா பத்து நாளுக்கு ஒருக்கா பத்து நாளுக்கு ஒருக்கா முத்திரும். அந்த ப பத்து நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சைஸ் உங்களுக்கு ஒன்றரை கிலோ சைஸ் ரெண்டு கிலோ சைஸில் வந்துடும். ஸோ அடுத்த பத்து நாளில் வந்துகிட்டே இருக்கும். ஒரு அஞ்சு கட்டிங் ஆறு கட்டிங் நம்ம கண்டினியூஸாக பண்ணலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரே கட்டிங்கை டோட்டலாக எடுத்துட்டு அடுத்த கட்டிங் டோட்டலாக காட்டை அழிச்சிருவாங்க. ஸோ அது ஒரு மெத்தேடு. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயுத பூஜையை பேஸ் பண்ணி போடுவாங்க. இந்த ஆயுத பூஜை முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிகம் சேல்ஸ் இருக்காது. அந்த ஒரு காரணத்துக்காக ஒரே பேட்சாக எடுப்பாங்க. அப்போ வந்து உங்களுக்கு சிறுகாயும் இருக்கும் பெருங்காயும் இருக்கும். ஆறு கிலோ ஏழு கிலோ சைஸில் இருக்கிறப்ப இந்த காயில வேண்டாமாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபா ரேட்டை வந்து குறைச்சி வாங்குவாங்க. ஸோ இது ஒரு மெத்தடுங்க. எந்த சீசனில் பயிரிடலாம் அப்படின்னு ஒரு சிலருக்கு டவுட் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் தான் நம்ம சொல்ல முடியாதுங்க. அமாவாசை அமாவாசைக்கு காய் அதிகமாக ஓடும். இது வந்து காமன். பன்னெண்டு அமாவாசைக்கு உங்களுக்கு வந்து அந்த அமாவாசை அன்னைக்கு நான் காய் அதிகமாக போகும். அது போக வெயில் காலத்தில் காய் வந்து பத்து இருபது டன் முப்பது டன் வருது அப்படின்னா வெயில் காலத்தில் பத்து டன் தான் வரும். ஸோ அந்த சீசனில் ஆவரேஜாக ஒரு பத்து ரூபா ரேட் விற்கும். அடுத்தது இந்த வெயில் காலம் முடிஞ்சு ஆனி ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி அந்த மாதிரி மழை காலத்தில் வர்றப்ப என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து உங்களுக்கு அந்த மழை காலத்தில் உங்களுக்கு அந்த பிஞ்சோட தன்மை அதிக பிடிக்க ஆரம்பிக்கும். முன்ன ஒரு பிஞ்சு ரெண்டு பிஞ்சு பிடிக்கிற இடத்துல இப்போ பத்து பிஞ்சு பதினஞ்சு பிஞ்சு பிடிக்க ஆரம்பிக்கும். அப்போ வந்து காய் வந்து எல்லாருமே ஒரு பத்து பேர் போட்டிருக்கப்ப அதிகமான காய் வருங்க. அப்போ ரேட்டு கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அந்த ஆடி மாதம் முடிஞ்சிருச்சுனாவே உங்களுக்கு அந்த ரேட்டு குறைய ஆரம்பிக்கும். நம்ம என்ன பண்ணுவோம்னா ஆயுத பூஜை பிளான் பண்ணி போடுவோங்க. இப்போ ஒரு விவசாயத்தை பற்றி தெரியாதப்ப பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை பிளான் பண்ணி போட்டிங்கன்னா கண்டிப்பாக ரேட் இருக்கும். இப்போ நம்ம அந்த விவசாயத்தை பற்றி சொல்லிட்டோம், அறிமுகமாயிருச்சு. இப்போ ரெண்டு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அறிமுகமாயிருச்சு. ரேட்டு நல்லா போயிட்டு இருக்கு, இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா போயிட்டு இருந்தது. இப்போ மக்கள் எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா அந்த ஆயுத பூஜை பிளான் பண்ணி போட்டுருவாங்க. அப்போ அப்படிங்கிறப்ப என்ன பண்ணால் ஆயுத பூஜைக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு வந்துடும். காட்டில் தோட்டத்தில் வெறும் ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு எடுக்கிற சூழ்நிலை வந்துடும். லாஸ்ட் இயரும் அதுதான் வந்துருந்தது. ஒரு ரூபா ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு வாங்கினாங்க. அதை கொண்டு போய் மார்க்கெட்டில் கொண்டு போய் இந்த சின்ன சின்ன வியாபாரிங்கெல்லாம் கொண்டு போய் ரோட்டோர கடையிலையோ இல்லை ஆட்டோலையோ போட்டு விற்று என்ன பண்ணாங்கன்னா எல்லாம் நஷ்டமாகி அந்த இடத்துலயே காய் விட்டுட்டு போயிட்டாங்க. எடுத்து கொண்டு போய் போடுற அளவுக்கு கூட அந்த அமௌண்ட்டு பத்தலைங்க. ஸோ எல்லாமே நஷ்டம் அப்படிங்கிறனால காய் அந்தந்த இடத்துல விட்டுட்டு போயிட்டாங்க. சேம் இந்த வருஷமும் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா ஆயுத பூஜை பிளான் பண்ணி போட்டிருக்காங்க. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆயுத பூஜை இந்த நான் இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா விற்கிறப்ப அந்த நான் அந்த ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக இந்த வருஷம் ஆயுத பூஜைக்கு ரேட் இறங்கும் அப்படின்னு. கரெக்டாக பதினஞ்சு நாளில் ரேட் இறங்கிடுச்சுங்க. ஆனால் இருபத்தஞ்சு ரூபா விற்றது இன்னைக்கு வந்து தோட்டத்தில் வந்து அஞ்சு ரூபாய்க்கு எடுத்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் மார்க்கெட்டுக்கு போய் சேர்றப்ப ஒரு ஆறு ரூபா ஏழு ரூபா எட்டு ரூபா ஒம்பது ரூபா ஆயிருங்க. செலவு அறுக்கிற கூலி, ஆட்டோ வாடகை, ஒவ்வொரு கடைக்கும் கொண்டு போய் இறக்குறப்ப பல சிக்கல் இருக்குதுங்க. இது வந்து நம்ம எந்த சீசனில் பயிரிடணும் அப்படிங்கிறது நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லிட்டேன். இதுதான் விஷயம். இதை தவிர வேற கான்செப்டே இதில் கிடையாதுங்க. ஒன்று ஆயுத பூஜை பிளான் பண்ணி போடுவாங்க, மற்றபடிக்கு பன்னெண்டு அமாவாசைக்கு பிளான் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் போடலாம். ஸோ அந்தந்த ஏரியாவில் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் போடுறப்ப காய் ஓ இப்போ பத்து டன் ஒரு இடத்துல முப்பது டன் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஏரியாவுக்கே ஒரு மாவட்டத்துக்கே இந்த காய் போதுமானதுங்க. ஒரு பதினஞ்சு நாளைக்கு போதுமானது. ஸோ அப்படிங்கிறப்ப நாலஞ்சு பேர் போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ரேட்டு குறைஞ்சிரும். ஸோ இது வந்து நீங்கள் சீசன் எப்போ எந்த சீசன் போடலாம் அப்படின்னா இதுதான் நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த காயை எப்படி அறுக்கலாம் அப்படின்ட்டு நான் சொல்லிடுறேங்க. ஏன்னா சில இடத்துல என்ன பண்ணிக்கிறாங்கன்னா அருவா வச்சு அறுப்பாங்க. அருவா வச்சு அறுக்கிறப்ப என்ன ஆகுன்னா அருவா போய் நம்ம காயில் அடிபட்டுரும். காயில் அடிபட்டுதுன்னா இது வந்து நீர்ப்பூசணிக்காய் அப்படிங்கிறனால அந்த காய் ஃபுல்லாகவே நீர் சத்தா இருக்கும். ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நீர் சத்தா இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா நீங்கள் அறுத்து கொண்டு போய் நீங்கள் கடையில் மார்க்கெட்டில் கொடுத்தீங்கன்னா அந்த நீர் அப்படியே உழுதுகிட்டே இருக்குங்க. கீழே அப்படியே நீர் வந்துகிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகுன்னா அந்த காய் கெட்டு போயிடும், புழு பிடிச்சிரும். அடுத்த காய் மேலே அந்த ஃபங்கஸ் படுறப்ப அடுத்த காய் கெட்டு போயிருங்க. ஸோ நம்ம கண்டிப்பாக அப்படி வந்து அறுக்கக்கூடாது. சிகேச்சர் வச்சுக்கணும். நம்ம ரோஸ் கட்டர்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் காமனாக தெரிஞ்சது வந்து ரோஸ் கட்டர். கையில் இப்படி ரோ கட் பண்ணுறது. ஸோ அந்த க கட்டிங் பிளேடு மாதிரி இருக்கும். ஸோ அந்த கட்டருங்க. அந்த கட்டர் வாங்கி அழகாக நம்ம என்ன பண்ணணும்னா அந்த காயோட காம்பு வந்து ஒரு இன்ச்சு விட்டுட்டு நம்ம கட் பண்ணி அழகாக எடுத்து நம்ம அழுங்காம வைக்கணுங்க. ஸோ நீங்கள் அந்த நீர் பூசணிக்காய் நீங்கள் சாதாரண மண்ணு மேலே வச்சிங்கன்னா கூட அந்த கல் குத்தி லைட்டாக நீர் வரும். அது வந்ததுன்னா அந்த காய் கெட்டு போயிடும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம சேஃப்டியாக பார்த்துக்கணுமோ அந்த கீழே படுதா போட்டோ இல்லை வக்கிப்புல் போட்டோ அது மேலே வந்து நம்ம சேஃப்டியாக வைக்கணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காய் வந்து கோணையாக இருக்கும். ஏன்னா அந்த நீர் பூசணிக்காங்கிறது ஃபுல்லாகவே நீர் சத்து. அந்த காய் மேலே வந்து இப்படி படுத்திருக்கிறப்ப மண் மேலே படுத்திருக்கிறப்ப நாலாவது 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 ஒரு பக்கம் ஒடுங்கிரும். அந்த காய் வந்து ஆகாது. ஏன்னா நீர் பூசணிக்காய் அப்படின்னா ரவுண்டாக அந்த திஷ்டி சுற்றுறதுக்கு அழகாக இருக்கும்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த காய் வந்து மார்க்கெட்டில் கண்டிப்பாக எடுக்க மாட்டாங்க. அது வந்து சாம்பாருக்கு இந்த மாதிரி கல்யாண சீசனுக்கு, கல்யாண ஆர்டருக்கு அந்த மாதிரி கொடுத்தாதானே, ஹோட்டலுக்கு கொடுத்தாதானே தவிர மார்க்கெட்டில் திஷ்டிக்காக வச்சிருக்கிறவங்க யாருமே வாங்க மாட்டாங்க. ஏன் அந்த கோணக்காய் வச்சிருந்தாங்கன்னா மற்றவங்க யாரும் வரமாட்டாங்க அப்படிங்கிறனால ஒரு காய் கூட எடுக்க மாட்டாங்க, காட்டிலே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் அதை ஹோட்டலுக்கு அந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுத்துருங்க. ஏன்னா ஒரு சிலர் எங்கிட்ட கேட்குறாங்க, ஏன் இந்த மாதிரி காயில எடுக்க மாட்டேங்கிறீங்க, நாம போய் ஒரு தோட்டத்தில் வாங்குறப்ப இந்த காயில எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா காரணம் இதுதாங்க. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த காய் வந்து கோணையா வரக்கூடாது அப்படின்னா, இப்போ ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் பிஞ்சு வந்து ஒரு அரை கிலோ சைஸ் வந்துருச்சுன்னா அந்த காய் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி இலை இருக்குங்க, அந்த இலை மேலே என்ன பண்ணணும்னா அந்த காயை வந்து காயை பிடிக்கக்கூடாது. ஏன்னா அந்த காய் மேலே வந்து முள்ளு முள்ளா இருக்கும். ஸோ முழங்குன்னு சொல்லுவோம். அந்த ம முழங்கு நம்ம முழங்கை வந்து ஒடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த காய் அழுகிரும். அந்த காம்பு எடுத்து இந்த இலை மேலே அழகாக வச்சிருவணுங்க. காய் வச்சுட்டு நிறுத்தி வச்சிட்டிங்கன்னா ஆப்பிள் எப்படி நேராக மேலே நிறுத்துறோமோ அதே மாதிரி அப்படியே உருண்டையாக நல்லா சேஃபாக வந்துருங்க. ஸோ அது அந்த ஒரு மெத்தட் நம்ம வந்து பண்ணி கண்டிப்பாக நம்ம வந்து அதை பண்ணணுங்க. ஸோ அதை பார்த்துக்குங்க. இது கம்பல்சரி பண்ணணும். இது பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு, ஏன்னா ஒரு காய் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோ நாலு கிலோ வருது அப்படிங்கிறப்ப, மூணு கிலோ வருதுங்கிறப்ப நாம் அதை மேலே வைக்கிறப்ப ஆள் கூலி வந்து ஒரு பெருசாலாம் போகாதுங்க. ஒரு லைன் போயிட்டு வந்தோம்னா அழகாக நம்ம மேலே வச்சு வச்சுட்டு வந்துடலாம் ஒரு ரவுண்டு. ஏன்னா ஒரு ஒரு கட்டிங்க்கு ஒரு தாட்டி தான் நம்ம பண்ண போகிறோங்க. ஸோ ஒரு கட்டிங் முடிச்சுட்டு அடுத்து வரப்ப எல்லாம் ஒரு அரை கிலோ சைஸில் இருக்கும். அடுத்தது ஒரு நாளைக்கு நம்ம அந்த காய் வச்சிட்டோம்னா உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து அதில் வந்து ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் உங்களுக்கு குறைஞ்சிரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த காயில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்கஸ் மாதிரி உங்களுக்கு அடியில் வந்து அழுக ஆரம்பிக்கும். ஸோ அது வராமல் இருக்கிறதுக்கு அது நீங்கள் உங்களோட சைடில் என்ன ஃபங்கஸ் வராமல் இருக்கிறதுக்கு பண்ணுறீங்களோ அதை நீங்கள் பண்ணிக்கங்க. அப்படி ஏதாவது உங்களுக்கு சந்தேகமாக இருந்ததுன்னா எனக்கு கூப்பிட்டு கேளுங்க, அது என்னம்மா என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்கள் கேளுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காயோட பராமரிப்பு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு முழுமையாக சொல்லிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்னொரு இது என்ன கேட்குற மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, இதை வந்து நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம், ஒரு ஆறு மாதம் ஸ்டோரேஜ் பண்ணி எப்போ ரேட்டு வருதோ நம்ம அப்போ சேல்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஒரு ரெண்டு ஏக்கரா போட்டு ஸ்டோரேஜ் தான் பண்ணேங்க. ஸ்டோரேஜ் தான் நம்ம ரேட்டுக்காக பண்ணல. அதை ஸ்டோரேஜ் பண்ணால் எவ்வளோ நாளைக்கு இருக்குது, நீங்கள் பத்து காய் ஸ்டோரேஜ் பண்ணீங்கன்னா அழகாக கேப் விட்டு பண்ணிடுவீங்க, அது நிற்கும். ஒரு அஞ்சு டன் ஸ்டோரேஜ் பண்ணீங்கன்னா அது கெடாமல் இருக்குதா அப்படின்னு நம்ம செக் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு ரெண்டு ஏக்கரா ஊடு பயிரை போட்டு அதை எடுத்து ஸ்டோரேஜ் பண்ணோம். அது ஸ்டோரேஜ் பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த அஞ்சு டன் வைக்கிறப்ப உள்ளுக்குள்ளார ஒரு காய் அழுகி இருக்கும். அதை நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு எலியோ இல்லை எறும்போ ஒரு ஏதோ டச் பண்ணிடுவோம், உடக்கங்கிடக்க ஏதாவது டச் பண்ணிடுங்க. ஸோ அந்த மாதிரி டச் பண்ணுறப்ப அந்த காய் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா அந்த காய் எடுக்கணும். அப்போ டோட்டலாக அஞ்சு டன்ன காய் எடுத்து வேற இடத்துக்கு செப்பரேட் பண்ணிட்டு அந்த ஒரு காய் ரிமூவ் பண்ணணுங்க. மறுபடியும் பத்து நாள் கழிச்சு ஏதாச்சும் ஒரு காய் டேமேஜ் ஆகும். உங்களுக்கு வந்து பூரா காய் டேமேஜ் ஆகாது, ஒரு காய் டேமேஜ் ஆகும். அப்போ மற்ற கா மொத்த காயுமே எடுத்து நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப ஆளை போட்டு நீங்கள் எடுத்து ஒவ்வொரு இடத்துக்கும் வச்சு வச்சு அதை பண்ண முடியாது. விவசாய பொருளை பொறுத்த வரைக்கும் காட்டுல இருந்து டைரெக்டாக மார்க்கெட்டை அனுப்பிட்டா மட்டும்தான் லாபம். வீட்டில் ஸ்டோரேஜ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நஷ்டத்துல தான் போய் முடியுதுன்னு என்னோட கருத்து. அதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்குங்க. ஸ்டோரேஜ் அப்படிங்கிறது பண்ணலாம். கம்மியா இருக்குது, ஒரு ஒரு டன்னு காய் இருக்குது, ஐநூறு ஐநூறு காய் தான் இருக்குது, எங்கிட்ட ஸ்பேஸ் இருக்குது, நல்ல ஸ்பேஸ் இருக்குது, என்னால் பண்ண முடியும் அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கங்க. ஸ்பேஸ் இல்லாத வந்து நான் வந்து ஸ்டோரேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கம்பல்சரி பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக காய் கெட்டு போயிடும். ஏன்னா நான் மார்க்கெட்லாம் கொண்டு போய் கொடுப்பேங்க. மார்க்கெட்டில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே அடுக்கி வச்சிருப்பாங்க. ஒரு டன்னு ரெண்டு டன் மூணு டன்னு காய் அடுக்கி வச்சிருப்பாங்க. அவங்க வந்து டெய்லி சேல்ஸ் பண்ணுறதுக்காக ஒன்று எடுப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் காய் பார்த்தீங்கன்னா அழுகி போயிடும். அழுகி போயிடும், சொத்த காய் இந்த இது எல்லாமே அழுகிரும். அவங்க அவங்கள அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து ரெண்டு ரூபா மூணு ரூபா ரேட்டு குறைச்சி வாங்குறாங்க. ஏன்னா நம்ம டேரெக்டாக ஒவ்வொரு கடைக்கும் போய் இறக்குறப்ப தான் அவங்களோட சூழ்நிலை தெரியுது. நாம இன்னைக்கு நீர் பூசணிக்காவை அறுக்கிறோம் அப்படின்னா நல்லா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எடை போட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோ வருங்க. நாலு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ தான் வரும். அப்படியே அந்த நீர் அப்படியே வத்திரும். காயோட அந்த தோற்றமே அந்த பளபளப்பாக இருக்காது. நீங்கள் அன்னைக்கு மார்க் காட்டிலே அறுத்து அன்னைக்கே நீங்கள் கொடுக்குறப்ப தான் காய் நல்லா பளபளப்பாக இருக்கும். எல்லாத்துக்கும் மக்கள் வாங்குறதுக்கு வாங்குறவங்களுக்கு வியாபாரிங்களுக்குலாம் பிடிக்கும். டக்குன்னு அன்னைக்கே நம்ம அனுப்பிச்சி விட்டோம்னா லாபம். சின்ன சின்ன காய் நம்ம டக்கு டக்குன்னு அனுப்பிச்சி விட்றப்ப மேலே ஒரு அஞ்சு டன்னு பத்து டன்னு சேர்த்து எடுத்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா விற்றா கூட ஐம்பதாயிரம் ரூபா, பத்து டன்னு சேர்த்து எடுத்தோம்னா ஐம்பதாயிரம் ரூபா நம்மளுக்கு வந்துடும். ஸோ அதுதான் நம்மளுக்கு லாபமா தவிர ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதோ இல்லை நம்ம வெயிட் பண்ணி ரேட்டு வரப்ப வைக்கிறதோ அது வந்து எனக்கு லாபமாக தெரியலிங்க. விவசாய பொருளை பொறுத்த வரைக்கும் அன்னன்னைக்கு நம்ம பிரச்சனையை முடிச்சிடணும். மழை வரும், வெயில் அதிகமாக அடிக்கும், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நம்ம வந்து சந்திக்கக்கூடாது. டக்குன்னு அன்னன்னைக்கு நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிடணும். அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதோட வாழ்நாள் பார்த்தீங்கன்னா அதான் நூற்றி இருபது, அதிகபட்சம் ஒரு நூற்றி இருபது நாள் வரைக்கும் வச்சிருக்கலாம். மற்றபடிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அழி இதை வந்து நம்ம மறுபடியும் ஓட்டுறப்ப இதை வந்து பிடுங்கி நம்ம நெருப்பு வைக்கணுங்கிறதில்ல, ரொட்டாவேட்டரை விட்டு அப்படியே நம்ம வந்து ரொட்டாவேட்டரை பண்ணிடலாங்க, அரைச்சிடலாம். உங்களுக்கு நீட்டாக அப்படியே இதாயிரும், பவுடர் கண்டிஷனில் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இருக்காதுங்க. இப்போ வந்து நம்ம இப்போ மொத்தமாக எல்லா விவசாயத்தையும் டோட்டலாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது பார்த்துட்டுங்க. இப்போ அடுத்தது இதில் சரி இந்த விவசாயத்தினால என்ன லாபம் அப்படிங்கிறது தான் ஃபைனலாக விவசாயியோட மனநிலையாக இருக்கும். இப்போ அதான் ஒவ்வொரு சீசன் ஒவ்வொரு மந்த்துக்கும் இது வந்து ரேட்டு மாறிட்டே இருக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மாசத்தை பேஸ் பண்ணி சொல்லிடுறேங்க. தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி இந்த ஏழு மாதம் ஓரளவுக்கு ரேட் ஆவரேஜாக அந்த பத்து ரூபாய் ரேட் இருக்கும். நான் வந்து என்ன சொல்கிறேன்னா நம்ம நம்ம தோட்டத்தில் வந்து வியாபாரிங்க என்ன ரேட் எடுப்பாங்களோ அந்த ரேட்டு தான் நான் சொல்கிறேங்க. ஏன்னா மார்க்கெட் கடையில் வந்து இருபது ரூபாய்க்கு விற்பாங்க, முப்பது ரூபாய்க்கு விற்பாங்க, ஐம்பது ரூபாய்க்கு விற்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும். நம்ம அதை பற்றி பேசல. நம்ம தோட்டத்தில் வந்து வியாபாரிங்க எடுக்கிறது இந்த ஆறு மாதம் தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு பத்து ரூபா ரேட் இருக்கும். அடுத்து இருக்கிற மீதி இருக்கிற ரிமைனிங் மா மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாய் ரேட் இருக்கும். இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாலு வருஷமா இது ஒரு ஒரு அனலைஸ் பண்ண ரேட்டுங்க. அப்படி பார்க்குறப்ப ஒரு ஆவரேஜாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது டன்னு சர்வசாதாரணமாக இதை எடுத்துடலாங்க. ஸோ இருபது டன் அப்படின்னாலும் ஒரு அஞ்சு ரூபா ரேட் இருக்குதுனாலும் இருபது டன்னுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா கிடைக்கும். பத்து ரூபா விற்றுதுன்னா ரெண்டு லட்ச ரூபா கிடைக்குங்க. ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செலவு கணக்குன்னு பார்த்தோம்னா விதை செலவு, உர செலவு, நம்ம கூலி ஆளுங்க அறுக்கிறது, ஸோ இந்த மாதிரி பல இது இருக்குதுங்க. ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் அதிகபட்சம் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் தான் நம்மளுக்கு செலவாகும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மல்ச்சிங் ஷீட் போட்டு, எங்கள் ஏரியாவில் நாமக்கல் மாவட்டம்லாம் கம்ப்ளீட்டாக மல்ச்சிங் ஷீட் இருக்குங்க. மல்ச்சிங் ஷீட்டை போட்டு போட்டுருவாங்க. சர்வசாதாரணமாக முப்பது டன் எடுத்துருவாங்க. ரெண்டே கட்டிங்கில் ஒரு முப்பது டன் வந்துடும். ஸோ அவங்களுக்குலாம் ஒரு ஆறு ரூபாய் ஏழு ரூபா விற்றா பயங்கரமான லாபம் தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஈல்ட் நம்ம எப்பயுமே விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் ரேட்டை பார்க்கக்கூடாது. ஒரு விவசாயம் பண்ணணும் அப்படின்னா அந்த விவசாயத்தில் எப்படி ஈல்டு ஜாஸ்தி எடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம கவனம் பார்க்கணுங்க. இப்போ அஞ்சு ரூபா விற்குதுன்னா நம்ம ஒரு பத்து டன் எடுக்கணும்னா ஐம்பதாயிரம் ரூபா கிடைச்சிரும். இன்னொரு பத்து டன் எப்படி எடுக்கலாம்னு நம்ம ஐடியா பண்ணோம் அப்படின்னா அதை ப்ராப்பராக கொண்டு வந்தோம்னா இன்னொரு ஐம்பதாயிரம் ரூபா வந்துடும். அப்போ கண்டிப்பாக நம்மளுக்கு லாபம். நம்ம யாருமே ஈல்டை பார்க்கறதில்ல, ரேட்டை பார்க்குறோம். ரேட்டு கம்மியாக இருக்குதா எந்த வேலையுமே செய்யறதில்ல, எல்லாம் பில்லேறி எல்லாம் நம்ம களை எல்லாமே விட்டடிச்சிடுறாங்க. ஸோ இதனால தான் நம்மளுக்கு வந்து இப்போ விவசாயத்தில் நஷ்டமாகதே தவிர ரேட்டை பார்க்காம ஈல்டை பார்த்தோம், ஈல்டை ஜாஸ்தி எடுக்க பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இதில் வந்து லாபம் தான், நஷ்டமே வாய்ப்பே கிடையாதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நிறையா சில பேர் போட்டிருக்கிறாங்க, வெளியெல்லாம் போட்டிருக்கிறாங்க. எப்படி விற்கிறது தெரிய, எங்கே போய் விற்கிறது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வியாபாரிங்க யாரும் வரமாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் யாராவது இருந்தீங்களா என்னோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்கு வந்து சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்றேன். நான் எடுத்துக்கிறேன் இதை வந்துங்க. மேலும் ஏதாவது தகவல் இருந்ததுன்னா என்னோட நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுக்கு எந்த சந்தேகம்னாலும் நான் வந்து சொல்லிடுறேன். நன்றி, வணக்கம்.